தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
சைவமா அசைவமா சார்?
நான் எல்லாமே சாப்பிடுவேங்க.
அப்படிங்களா?
நான் எல்லாமே சாப்பிடுவேன். நான்வெஜ் எல்லாமே சாப்பிடுவேன்.
என்ன பிடிக்கும் ரொம்ப?
ஜென்ரலாகவே நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் பையன் ஒரு பக்கம், என்னுடைய மனைவி ஒரு பக்கம், என்னோடய இன்னொரு பையன் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், அப்பா அம்மா ஒரு பக்கம், எல்லோரும் வீக்லி ஒரு நாளாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
அம்மா பத்தி சொல்லிட்டீங்க. அப்புறம் மனைவி 2 பேர் சமையல்ல எது பெஸ்ட்ன்னு கூட நான் கேட்கல. அது தப்பான கொஸ்டினு.
<laughs>
இருந்தாலும் யார் அசைவம் யார் நல்லா பண்ணுவா? சைவம் யார் நல்லா பண்ணுவா?
நான் நல்லா சமைப்பேன், எல்லாமே நல்லா சமைப்பேன். சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, mutton biryani, chicken biryani, lemon rice.
ஓ!
என்னுடைய லெமன் ரைஸ் வந்து என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ மற்ற நிகழ்ச்சிகள்ல சந்திக்கிறதுக்கும் சார், தனிப்பட்ட முறையில இது மாரி உங்க வீட்டுக்கு இது மாரி வந்துட்டு போறாருன்னா, அன்றைய நாள் உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு? அதுவும் ஒரு இந்திய நாட்டோட ஒரு பிரதமர்.
ஏன்னா எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சது. அதுவும் பிரைம் மினிஸ்டர் கூட பொங்கல் கொண்டாடுறதுன்றது தமிழனா நமக்கு ஒரு பெருமை, கௌரவம்.
பெரும தான்.
அது பார்லிமெண்ட் செஷன் டைமில் அங்கே இருக்கிற நார்த் இந்தியன் எம்பிஸை நாங்கள் வீட்டுக்கு கூப்பிடுவோம். நான் கூப்பிட்டு தோசை, இட்லி.
ஆனா சொந்த கட்சிக்குள்ள தான்.
இல்லை இல்லை, நான் எல்லா கட்சியும் கூப்பிடுவேன், எல்லா கட்சியும் கூப்பிடுவேன்.
அப்படிங்களா? எதிர்க்கட்சியா இருந்தாலும். அது மாரி நம்ம தமிழ்நாட்டுல உள்ள எம்பிக்கள் உங்க வீட்ல வந்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கா யாராச்சும்?
நானும் போனதில்லை, அவங்களும் வந்ததில்லை.
சார் இப்ப காலையில 6 மணிக்கு தொடங்குனுச்சு உங்களுடைய வேலை அப்படிங்கிறது. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எப்பவுமே இப்படிதான் இருக்குமா? அந்த சாப்பாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் குடுக்குற அதெல்லாம் நீங்க இல்ல எப்பாச்சும் கிடைக்கிறப்ப சாப்பிடுறது தானா சார்?
நான் ஜென்ரலாக சாப்பாட்டுக்குன்ட்டு ஸ்பெஷலாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதில்ல.
ம்.
அந்தந்த டைமுக்கு ஆகும்போது நம்ம அந்த டைமுக்கு இதாயிரும்.
ஆ.
மார்னிங் கூட பல நேரம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து
இன்னைக்கு ஸ்கிப் பண்ணிட்டீங்கல்ல? சாப்பிடலைல்ல?
பல நாள் ஸ்கிப் பண்ணுவேன்.
ஓ!
சில நாள் ஏதாவது ஒரு நட்ஸு, அது ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி கார்லேயே வச்சுக்குவேன். அப்புறம் அந்த காரில் இதாகிடும். இன்றைக்கி ஸ்கிப் பண்ணோம் காலைல. இப்போது நாங்கள் நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம் காலைலேருந்து மணி அது இந்த மற்ற எல்லாத்தையும் சந்திக்கிறது போல்.
ஆமா. மணி ஆயிடுச்சு அப்படியே.
சரி, இப்போது நம்ம சாப்பிட்லான்ட்டு உட்காந்துருக்கோம்.
எஸ், எஸ். சைவமா அசைவமா சார்?
நான் எல்லாமே சாப்பிடுவேங்க.
அப்படிங்களா?
நான் எல்லாமே சாப்பிடுவேன். மோஸ்ட்லி வெளியில் ட்ராவலில் சைவம் ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
ஆ, ஆ, ஆ.
ரெண்டாவது நல்லபடியாகவே நான்வெஜ் எல்லாமே சாப்பிடுவேன்.
ஆ. என்ன பிடிக்கும் ரொம்ப நான்வெஜ்ல சார்?
ரொம்ப பிடிக்கிறது எனக்கு கொஞ்சம் இட்லி, வீட்டு டைப் இட்லி ஜென்ரலாக.
சரி.
அப்புறம் அந்த இந்த வெளியில் போனால் இந்த இது இருக்கும் இல்லைங்களா, சின்ன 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 வீடுகளில் சமைக்கிற அந்த மெஸ் டைப் ஃபுட்டு அது பிடிக்கும். ஜென்ரலாக நம்மளுடைய ரைஸ் பேஸ்டு எல்லாம் சாப்பிடுவேன்.
நான் கூட ஏதோ விரால் குழம்பு அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹை கிளாஸாக சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா இட்லி அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டீங்க.
ஆ. அப்படி சாப்பாடுனா வேறு இல்லை, நம்மளுடைய மீல், சாம்பார் அல்லது ஏதாவது குழம்பு, என்ன குழம்பு இருக்கோ அந்த குழம்பு, அல்லது நம்ம எங்கே போகிறோமோ டிபெண்ட் பண்ணும். இப்போ சில நேரம் நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி டூரெல்லாம் வரும்பொழுது காரியகர்த்தர் வீடுகளில் சாப்பிடுவோம், அவங்க வீட்டுகளுக்கு போவோம்.
அது உங்க புரோட்டோகாலே வச்சிருப்பாங்கல்ல, இது மாதிரி அங்கே சாப்பிட்றது, அங்கே தங்குறது.
ஆ ஆமாம் ஆமாம், சாப்பிட்றது, தங்குறது, அது மாதிரி ரெகுலராக பண்ணுவேன்.
ஆ. ம், ம், ம்.
இன்றைக்கி நம்ம நிறையா வேலைனால நாளைக்கு இன்றைக்கி நைட்டு கூட இல்லை, இந்த ட்ரிப்பில் நான் அந்த மாதிரி வைக்கலை.
ஆ. ஆ. சரி, இப்போ நிறைய இது மாதிரி அரசியல் இது மாதிரி தொடர்ந்து இளமையிலேயே நீங்க இந்த மாதிரி பொது வாழ்க்கைக்குள்ள வந்துட்டீங்கல்ல, அம்மா கூட சேர்ந்து அந்த சாப்பிட்டது, அவங்க கூடவே இருந்தது, அதெல்லாம் மிஸ் பண்ணுவீங்களா எங்காச்சும் வெளியில போகும்போது?
உண்மை இருக்குங்க அதெல்லாம். ஜென்ரலாகவே நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் பசங்க, பையன் ஒரு பக்கம், என்னுடைய மனைவி ஒரு பக்கம், என்னோடய இன்னொரு பையன் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், அப்பா அம்மா ஒரு பக்கம், இப்படி இருக்கும். பட் ஆனால் எல்லோரும் வீக்லி ஒரு நாளாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு சண்டேயில் நான் சென்னையில் இருந்தோம்னா நாங்கள் எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒன்றாவே சாப்பிடுவோம்.
ஓ. ஆ. ஆ.
அது ஒரு பழக்கம் இருக்குது.
ஓகே.
சரி, அப்புறம் எல்லாருமே நாங்கள் இணைந்து இருக்கும்பொழுது எங்கள் குடும்ப வீட்டில் எல்லாருமே ஒரு பழக்கம், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ, ஆ, ஆ. ம். ம்.
நான், என்னுடைய பசங்க, மனைவி எல்லாருமே, அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ற அந்த பழக்கம் இருக்குது.
ம், ம். ம், ம், ம். அம்மா செய்யறதுல என்ன ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? அப்போ சாப்பிட்ட ஏதாச்சும் நினைவு இருக்கும்ல, அதை இன்னைக்கு நினைச்சாலும்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் கிராமங்களில் எங்கள் அம்மா வந்து அந்த கத்திரிக்காய் தொக்கு பண்ணுவாங்க.
ஆ. ஆ. ஓ.
நம்ம ஜென்ரலாகவே நாமக்கல் சைடில் சிம்பிளாக கத்திரிக்காய், இது என்னது தக்காளி எல்லாம் போட்டு ஒரு தொக்கு பண்ணுவாங்க.
எதுனாலும் சிம்பிளா சொல்லிடுறீங்களா சார்? ஆ. ஆ. ஆ.
அது நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அப்புறம் நம்ம அந்த புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு இங்கே சிட்டிலெல்லாம் தெரியுமான்னு தெரில.
ஆ. ஆ.
கீரை அது புளிச்சக்கீரை, கோங்கரை.
புளிச்சக்கீரை. ஆ, ஆமா. ஆ, ஆ.
கோங்கரான்றதை அது புளிச்சக்கீரைன்னு அது கிராமத்தில் செய்வாங்க.
ஆமா. ஆ.
அது ரொம்ப எனக்கு நல்லா பிடிக்கும் கீரை.
ஆ.
ரெண்டாவது எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க அது. அப்புறம் எங்கள் வீடுகளில் சின்ன வயசுல அந்த களியெல்லாம் செய்வாங்க, ராகு களி, சோள சாதம். அது எல்லாமே இப்போ வந்து மக்கள் ரொம்ப மறுபடியும் இப்போ நம்ம மாறி இருக்கோம் மில்லட்டுக்கு. ஸோ அந்த மில்லட் பேஸ்டு ஏதாவது ஒரு ஃபுட்டு நாங்கள் வச்சுக்குவோம். அது இப்போது மில்லட் அவேர்னஸ்ஸு ப்ரைம் மினிஸ்டர்லாம் சொன்னாங்க, நாங்கள் மறுபடியும் அந்த மில்லட்டுக்கு மாறி இருக்கோம். ஸோ கம்பு தோசை, சோள தோசை, அந்த மாதிரி ராகி தோசை, ஏதாவது ஒரு இது மாதிரி இருக்கும்.
அம்மா பத்தி சொல்லிட்டீங்க, அப்புறம் மனைவி, ரெண்டு பேர் சமையல்ல எது பெஸ்ட்னு கூட நான் கேட்கல, அது தப்பான கொஸ்டின்.
<laughs> எங்கள் ரெண்டு பேருமே நல்லா பண்ணுவாங்க.
இருந்தாலும் யார் அசைவம் யார் நல்லா பண்ணுவா, சைவம் யார் நல்லா பண்ணுவா?
எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க, என்னோடய ஒய்ஃபும் நல்லா சமைப்பாங்க. என்னோடய ஒய்ஃப் பொறுத்தளவுக்கு பிகினிங்கில் வந்து அவங்க மேரேஜ் பண்ண புதுசில் கூட சமைக்க தெரியாமல் தான் இருந்தாப்படி. அதுக்கு பிறகு நல்லா சமைப்பாப்படி, ரொம்ப நல்லாவே சமைப்பாப்படி. ரெண்டாவது எங்கள் அப்பாவும் நல்லா சமைப்பார்.
ஓ! அப்படிங்களா?
மெயினாக நான் நல்லா சமைப்பேன்.
அ. இல்ல அதுதான் நம்ம வந்து ஒரு ஆண பார்த்து அவனுக்கு சமைக்க தெரியுமா?
ஆ ஆ
யார் நல்லா சமைப்பாங்க? அம்மாவா? ஒய்ஃபா? அப்படின்னு கேட்டுடுறோம்.
ஆ
ஆனா நம்ம ஒரு ஆண பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இன்னைக்கு நெறைய வீட்ல நம்ம பண்றோம். அது பண்ண வேணும். ஏன் அவங்கள மட்டுமே சார்ந்து குக்கிங் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு ஆ?
ஆ இல்லை, நான் நல்லாவே சமைப்பேன். எல்லாமே நல்லா சமைப்பேன். சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, இது mutton biryani, chicken biryani, lemon rice.
ஓ! <laughs>
என்னுடைய லெமன் ரைஸ் வந்து என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ! அ. என்ன மற்றதுக்கும் உங்களுதுக்கும் என்ன வித்தியாசம் என்ன?
நான் பண்ணுற அது என்னன்னு தெரியல, அந்த அவனுக்கு சின்ன வயசுலேருந்து ஸ்கூலுக்கு போவாங்கல்ல, அப்போ நான் அட்வொகேட்டு, நம்ம என்னோடய ஒய்ஃப் டாக்டரு.
அ. ஆ. ம். ம். எஸ். ஆ.
ஸோ ரெண்டு பேருமே காலையில் அவசர அவசரமாக கிளம்பிகிட்டு இருப்போம். ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், நான் கோர்ட்டுக்கு போகணும், அப்புறம் பசங்களை ரெடி பண்ணணும். அப்போ வந்து நான் சமைப்பேன். நான் அதுக்கு முன்னாடியே சமைப்பேன். ஏன்னா நான் பேச்சுலராக அங்கே தங்கியிருந்தேன். ஜூனியர் அட்வொகேட்டாக தங்கியிருக்கும்போது சென்னையில் அது சமைச்சு பழகிருக்கும். நான் வந்து நல்லாவே சமைப்பேன். அது என்னுடைய அந்த லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு பொரியல்,
ஓ! நல்ல காம்போ. அ. அ. அ.
அது ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
இப்போ கூட நான் ஏதாவது சண்டே எப்போயாவது வீட்டில் இருந்தால், அப்பா எனக்கு அந்த லெமன் ரைஸ் செஞ்சு கொடுங்க அப்படிம்பாங்க.
அ. ஓ! அ. சமையல்காரங்க இந்த மாரி தனியா வச்சுக்கிட்டு, இந்த மாரி செய்யுங்க அப்படின்ட்டு புடிச்சது பிள்ளைங்களுக்கு நீங்களே செஞ்சு குடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் அவங்க என்னையும் செய்ய சொல்லுவாங்க, நான் செஞ்சு கொடுப்பேன்.
அ, அ. ஓ! ஓ!
ரெண்டாவது இப்போது எல்லா நாளும் மற்ற நாள்லாம் அவங்க தானே பண்ண, ஒய்ஃப் சமைப்பா அப்படின்னா குக் சமைப்பாங்க.
ஆ, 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 ஆ.
பட்டு நான் ஃப்ரீயாக இருக்கிற அன்றைக்கி நான் சமைச்சு கொடுப்பேன்.
ஓ!
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் சமைச்சு கொடுத்தேன். என்ன சமைச்சு கொடுத்தேன்?
ஆ, ஆ.
நாட்டுக்கோழி சமைச்சு கொடுத்தேன்.
ஓ! ஒரு வாரம் தான் ஆகுதா சார்?
ஒரு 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 வாரம் இருக்கும், ஒரு வாரமாக இப்போ 10 days இருக்கும்னு நினைக்கிறேன்.
பரவால்ல. அ. ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வந்து கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
ஆ, ஆ.
ஆனால் நிறையா எனக்கு அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டு, வெரைட்டி, வேறு வேறு ஊர் சாப்பாடு.
ஓ! ஓ! பரவால்ல. ஆ. ம். எந்த ஊர்ல சார் இப்ப நெறைய மாநிலங்களுக்கு பயணம் பண்றீங்கல்ல?
ரெண்டாவது நான் ஆமாம், அதுதான் சொல்ல வந்தேன்.
அ.
எனக்கு வந்து இப்போ நம்ம ஊர் ஆளுங்க வந்து ஜென்ரலாகவே வெளியூர் போனால் இட்லி தோசை தேடுவாங்க.
எஸ்.
நான் வந்து தேட மாட்டேன்.
ஆ.
அதே மாதிரி நம்ம ஊரில் நான் சப்பாத்தி சாப்பிட மாட்டேன்.
ஆ.
என்னன்னா எந்த ஊரில் போனால், இப்போ நார்த் ஈஸ்டெல்லாம் போனால் அந்த ட்ரெடிஷ்னல் அவங்களுடைய ஃபுட்டு என்னவோ அந்த ஃபுட்டு.
ஆ. ஆ.
இப்போது திரிபுரா போயிருந்தேன் ஒரு 15 நாளைக்கு முன்னே. அவங்க இது என்னென்னு கேட்டால், அவங்களது வந்து அந்த பேம்போ பேஸ்டு ஃபுட்டு. அந்த பேம்போவில் வந்து குருத்து எடுத்து, மூங்கில் குருத்தெல்லாம் எடுத்து அது கூட மீன் போட்டு சமைச்சு கொடுப்பாங்க.
அந்த மூங்கில் அந்த அ, அ, அ. ம்.
அது அவங்க ட்ரெடிஷன்.
ஆ.
ஸோ அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுல்ல.
ஆ.
ஸோ அந்த மாதிரி அங்கே எந்த ஊருக்கு போகணுன்னா என்னுடைய இது, நான் வெளியூரில் இட்லி தோசை தேட மாட்டேன்.
அ. அ.
எந்த ஊருக்கு போனால் அந்த ஊருக்கான ஃபுட்டு இல்லை, அந்த ஊர் ஃபுட்டு நான் கேட்பேன் லோக்கல், இந்த ஊர் லோக்கலில் என்ன ஃபுட்டு, அந்த ஃபுட்டு கொடுங்க அப்படின்னு.
ஓ! ஆ. ஆ. அது மாரி சுவைச்சதுல எந்த மாநிலத்தில சாப்பிட்டது ரொம்ப ஒரு பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னா?
ஸோ அப்படி எனக்கு சொன்னால் ஆந்திரா ஃபுட் ரொம்ப பிடிக்கும்.
ஆந்திரா. அ. அந்த ஸ்பைசியா.
ஸ்பைசியாக ஆந்திராவில் போனால் பிடிக்கும்.
அ, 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 அ. ஆ.
நெக்ஸ்ட்டு இந்த நம்ம கேரளாவில் மீன் குழம்பு, அந்த பெரிய சாதம், அதுக்கு வந்து மீன் குழம்பு கொடுப்பாங்க. அது ரொம்ப நல்லா பிடிக்கும் எனக்கு.
மற்றபடி நார்த் இந்தியாவில் ரெகுலராக நம்ம அங்கே வந்து பெருசாக வெரைட்டிஸ் இருக்காது. நான் ரொட்டீஸ் இருக்கும், பாஸ்மதி ரைஸ் வச்சுருப்பாங்க, தால், அந்த மாதிரி இதுதான் இருக்கும். சாப்பாடுனோட வெரைட்டிஸ்னால் நம்ம ஊர் தான் நல்ல வெரைட்டிஸ் கொடுப்பாங்க.
நம்ம ஊர்ல எங்க மாதிரி நிறைய சொல்லுவாங்கல்ல, மதுரை, காரைக்குடி அப்படிங்கிற மாதிரிலாம். உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிடிக்கும்?
எனக்கு மதுரை சைடு சாப்பாடு பிடிக்கும். மதுரை சைடு சாப்பாடு நல்லா பிடிக்கும்.
இப்ப நேத்து மதுரை தான் ஹோம் மினிஸ்டர் ப்ரோக்ராம் போயிருந்தீங்களே.
ஆமாம், நேற்று ஆனால் நாங்கள் வெளியில் எங்கேயும் போய் சாப்பிடல.
சாப்பிடலையா?
இல்லை, ஹோட்டல்லே தானே இருந்தோம் நாங்கள்.
ஓகே, ஓகே.
வெளில எங்கேயும் போய் சாப்பிடல.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் நான் வெளில போய் சாப்பிடுவேன். அந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டலு,
ஆ. ஆ, ஆ.
ரோடு சைடுன்ட்டு இல்லை, அந்த சின்ன இந்த மெஸ்ஸு மாதிரி ஸோ சின்னதாக இருக்கும், ஒரு குடும்பமாக சமைப்பாங்க.
ஆ. ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ.
அந்த மாதிரி இதில் எனக்கு பிடிக்கும்.
இப்பயும் அத ஃபாலோ பண்றீங்களா?
அந்த மாதிரி வளர்ப்போம், வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
இப்ப மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமும்? ஆ.
வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ஆ.
சில இடங்கள்ல நானே போய் சாப்பிட்ருக்குறேன்.
சென்னையில இந்த மாதிரி இடம் இருந்தா சொல்லுங்க சார், பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சென்னையில் சேப்பாக்கத்தில் ஒரு இருக்குது, நாயர் மெஸ்ஸுன்னு ஒன்று இருக்கும், நான் போவேன்.
ஆ, ஆ.
அது ஆனால் இப்போ ரொம்ப பெரிய இதாக கொஞ்சம் கமர்ஷியலைஸ்டாக இருக்கும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வெஜிடேரியன் ஒரு மெஸ் ஒன்று இருந்தது, அதுக்கு போவேன்.
ம், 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 ம். ஓகே.
அது மாதிரி எனக்கு ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு பிடிக்குங்க.
ம். ஆ.
ரொம்ப பெருசாக வெரைட்டிஸு.
ஆ, ஆ.
கிராமங்களில் பிறந்து வளர்ந்தோம்.
ஆமா.
அப்போ கிராமங்களில் உங்களுக்கு என்ன இப்போ நிறைய வெரைட்டியாக வச்சுருப்பாங்க.
அன்னைக்கெல்லாம் அந்த நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
ஆ ஆ ஆ
இது மாதிரி சாப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு கிடைக்கிறது ஒயிட் ரைஸே ரொம்ப ரேரு.
ஆமாம், கம்மங்கூழ், சோள சாதம், அதுதான் சோளக்களின்னு சொல்லுவாங்க, சோள சோறுன்னு.
அந்த கம்மங்கூழு, ஏதோ அந்த களி, சோளம், அந்த இதுவும். உங்க குடும்ப சூழ்நிலை அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? உங்க
ஒரு 3, 4ஆம் கிளாஸ் படிக்கிற வரலுமே இந்த சோளம் பேஸ்டு, ராகி பேஸ்டு தான் இருந்தது.
Okay, okay.
அதுக்கு பிறகு தான் இந்த ஒரு ரைஸ்னுடைய
ஆ.
இம்பேக்ட் இங்கே வர ஆரம்பிச்சது இல்லையா?
ஆ, ஆ, ஆ.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கிற நாளத்தில் தான் ரைஸ் சாதம்.
ஆ.
அதுவும் ரைஸ் சாதம்லாம் சின்ன வயசில் நம்ம எப்போ பண்ணுவாங்க, திருவிழாக்களில் தான் பண்ணுவாங்க.
ஆ. ம்.
தீபாவளி அன்னைக்கு அல்லது ஏதாவது ஒரு திருமணம், அந்த மாதிரி விசேஷங்களில் தான் இட்லி கிடைக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ. அன்னைக்கு தான் இட்லியும் பார்க்க முடியும். அது வந்து பலகாரம்பாங்க அன்னைக்கு. இட்லி சுட்டா பக்கத்து வீட்டுலலாம் கொடுக்கறது.
இட்லி சுட்டா சாயந்தரமாக இது பண்ணி வச்சுட்டு பண்ணுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் நான் ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு லைக் பண்ணுவேன்.
ம்.
ரொம்ப நார்மல் ஃபுட், ரொம்ப சிம்பிள் ஃபுட்.
ம். ம், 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 ம். சரி, இப்போ பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வந்து நம்ம டெல்லியில உங்க வீட்டுக்கு வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்து அந்த பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிட்டு உங்களுடைய உபசரிப்பு விருந்தோம்பல் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்தோம். அன்றைய நாளை சொல்லுங்க, என்னென்ன இருந்துச்சு ஸ்பெஷலாக? அது மாதிரி என்னைக்கு அந்த உபசரிப்பு எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக அந்த அந்த ப்ரோக்ராமில் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து குக்கை கூப்பிட்ருந்தோம்.
ஆ.
கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க நல்ல நம்பர் 1 கேட்ரர்ஸ், நல்ல ஃபுட்டு, நல்ல வெஜிடேரியன் ஃபுட்டு, எல்லா வெரைட்டிஸும். என்னென்னா நம்ம வந்து அத்தன்டிகேஷன் சவுத் இந்தியன் டேஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காகவே நாம் அங்கே வந்து தண்ணி கூட சிறுவாணி தண்ணி, கோயம்புத்தூர் தண்ணி கொண்டு வந்தாங்க அவங்க. அங்கேருந்து கொண்டு வந்தாங்க.
இங்கேருந்தே கொண்டு வந்துட்டாங்க.
அங்கேருந்தே எல்லாமே வரும்போது தண்ணியும் அங்கே கொண்டு வந்தாங்க.
ஓகே. பிரைம் மினிஸ்டருக்கு இது மாதிரி என்ன பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல, அது என்ன ஸ்பெசிஃபிக்காக கவனம் செலுத்துனீங்க?
எனக்கு ஓரளவுக்கு தெரியுங்க. அவரும் ரொம்ப நார்மல் ஃபுட்டுங்க. 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டார்.
ஈவினிங் 6 மணிக்கு மேலே. வா.
6 மணிக்கு மேலே சாப்பிடவே மாட்டார்.
ஆ.
போதும்.
நவராத்திரி விரதங்களில் சாப்பிடவே மாட்டார்.
ஆ. ஓ!
ரொம்ப ஒன்று வெறும் இளநீ அல்லது லெமன் ஜூஸ் அது மட்டும்தான் சாப்பிடுவார்.
ம். ஓகே. ஆ, ஆ, ஆ.
ரெண்டாவது நம்ம ஊர் பொங்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நார்த் இந்தியாவில் கிச்சடின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம். ம், ம்.
அவருக்கு அந்த கிச்சடி சாப்பிடுவார்.
ம், ம்.
ஒரு ரொட்டி ஏதாவது சாப்பிடுவார்.
ம், ம்.
ரொம்ப வெரி நார்மல் ஃபுட்டு ஹேபிட் அவருக்கு.
ம். ஓ! ஆ.
குடும்பம் ரொம்ப நார்மல் ஃபுட்டு ஹேபிட்.
ஆ. ஆ.
அவர் மாதிரி
இப்ப வீட்டுக்கு வந்தப்ப கூட நீங்க இதெல்லாம் கவனம் செலுத்தி இது மாரி செய்யணும், போகணும் அப்படின்லாம் ஆ.
கவனம் இல்லை இல்லை, நம்ம நார்மலாகவே பண்ணியிருந்தோம்.
ஆ.
அதுலேயே அவர் என்ன இருந்ததோ அது பண்ணாங்க, நல்லா இருக்கும். ரெண்டாவது அப்புறம் பார்லிமெண்ட்டில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. கேன்டீனில், பார்லிமெண்ட் கேன்டீனில் பிரதமர் கூட ஒரு 4-5 7-8 எம்பிஸு சாப்பிடணும். அவர் கூட லஞ்சு கூப்பிட்ருந்தாங்க அந்த கேன்டீனில். அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவர் அப்போ தான் இந்த விஷயங்கள்லாம் சொன்னார். அப்போ அவர் வந்து நிறையா எங்ககிட்ட பகிர்ந்துட்டார். அவருடைய பர்சனல் லைஃபு, அவருடைய ஃபுட்டு ஹேபிட்டு.
ஆ. உங்களுக்கு எத கேட்டு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திருக்கும்ல? ஏதாச்சும் ஒரு விஷயம் பகிர்ந்துக்கங்களேன்.
எனக்கு பல விஷயங்கள் அவர்கிட்ட ஆச்சரியம் ஏற்படுது.
ம்.
என்னென்னா, அவர் 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டார் ஒன்று. ரெண்டாவது அவர் ஒரு விஷயம் சொன்னது இன்னும் அப்படியே எனக்கு ஞாபகமாக இருக்குது. அது அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். எப்படின்னா, அவர் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து பார்லிமெண்ட் செஷன்னு பார்லிமெண்ட்லேருந்து கிளம்புறாரு, ரஷ்யா போகிறாரு, ரஷ்யாவில் மீட்டிங்கு, அதுக்கடுத்து இன்னொரு கண்ட்ரி அங்கே மீட்டிங்கு, அதை முடிச்சுட்டு நேராக இங்கே வந்து அந்த அப்போ பார்லிமெண்ட் புது பில்டிங் இருக்குது இல்லைங்களா, அந்த புது பில்டிங்கினுடைய வேலை நடக்கும், அதை போய் பார்வையிடுவார்.
ஆ, ஆ. ஓகே. ஓகே.
ஸோ அதை சொன்னாங்க.
ஆ, ஆ. ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஸோ அது மாதிரி பல விஷயங்கள் அவர்கிட்ட நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்.
ம், ம், ம். இப்போ சார் மற்ற நிகழ்ச்சிகள்ல சந்திக்கிறதுக்கும் சார், தனிப்பட்ட முறையில இது மாரி உங்க வீட்டுக்கு இது மாரி வந்துட்டு போறாருன்னா, அன்றைய நாள் உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருந்துச்சு? அது ஒரு இந்திய நாட்டோட ஒரு பிரதமர்.
அதெல்லாம் சொல்ல வார்த்தைகள் கிடையாதுங்க. என்னென்னா, பிரைம் மினிஸ்டர் 2 முறை தொடர்ந்து, ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் தமிழ் புத்தாண்டு, அதுக்கடுத்து பொங்கல், 2 வருஷமும் வந்தாங்க. 2 வருஷமும் வந்துட்டு எங்கள் வீட்டில் நம்ம தமிழ் மக்களோட, தமிழர்கள் எங்கள் குடும்பம் எல்லோரும் கூடயும் சேர்ந்து நம்ம பொங்கல் விழா கொண்டாடுறதுன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக தான் கருதுகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிது. அதுவும் பிரைம் மினிஸ்டர் கூட பொங்கல் கொண்டாடுறதுன்றது தமிழனா நமக்கு ஒரு பெருமை, கௌரவம்.
பெரும தான். ஆ. ம்.
அதுதான்.
சார் இப்ப இந்த மீன் அப்படிங்கும்போதே நெறைய பேருக்கு வந்து அந்த சின்ன வயசுல மீன் பிடிக்க போனது, ஸ்கூல் கட் அடிச்சுட்டு, அப்புறம் தூண்டில் போட்டது அப்படின்னு நெறைய ஞாபகங்கள் வரும். உங்களுக்கு மீன்ல ஏதாச்சும் ஒரு ஸ்டோரி இருக்குங்களா? அந்த மாரி சின்ன வயசு அனுபவங்கள்?
இல்லை, மீனில் பொறுத்தளவுக்கு எனக்கு அந்த மாதிரி வரலைங்க. மீனில் பொறுத்தளவுக்கு எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் மீன்வளத்துறை அமைச்சரான பிறகு தான்.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் நம்ம எங்கள் நாமக்கல் சைடெலாம் மீனை பற்றி அதிகம் அங்கே தெரியாது.
அந்த டேம் அதான் டேம் மீனு.
அந்த டேம், அந்த காவேரி மேட்டூர் டேம்லேருந்து கொண்டு வருவாங்க. அது ரொம்ப ரேர் தான் அந்த சைடில்.
ஆனால் இப்போ வந்துருச்சு. நான் சொல்கிறேன், அந்த நான் அப்போ இருந்த காலம் ரொம்ப ரேர் தான். அப்போ மீன் வெரைட்டி என்ன மீன் இதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இங்கே மெட்ராஸில் வந்த பிறகு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அதில் மீனை பற்றின முழுமையாக எனக்கு வந்து மீன்வளத்துறை அமைச்சரான பிறகு தான் அதிகமாக மீன் சாப்பிட்டது, அதிகமாக அந்த மீனவர்கள் மத்தியில் போனது. நாங்கள் கடல் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம், சாகர் பரிக்கிரமான்ட்டு. அது வந்து உண்மையாலுமே சுதந்திரம் அடைஞ்சு 70, 75, 80 வருஷம் ஆக போகுது. எந்த ஒரு சென்ட்ரல் மினிஸ்டரும் பண்ணாததை எங்கள் டீம் பண்ணுச்சு. அதாவது அவர் புருஷோத்தம் ரூபாலாஜி எங்கள் கேபினெட் மினிஸ்டர், அவரும் நாங்களும் குஜராத்தில் கட்சியில் ஆரம்பித்தோம். அதாவது பார்டரில், பாகிஸ்தான் பார்டரில் அங்கேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர் கண்டினியூ 1 இயர் ஆச்சு. நாங்கள் என்ன கண்டினியூவாக டெய்லி போகிறதில்ல, 1 இயர் ஆச்சு. அங்கே ஆரம்பித்து பங்களாதேஷ் பார்டரில் போய் முடித்தோம். ஸோ அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸுங்க.
Okay okay. Sir, இப்போ சாப்பாட்டை பற்றி பேசும்போது உங்கள் வீட்டில் இன்னைக்கு காலையில் பார்த்தோம், வர்ற எல்லாருக்குமே வந்து காலையில் இது மாதிரி சாப்பாடு போடுறாங்க.
ம்
நான் கூட கேட்டேன், ஒரு வேளை இல்லைங்க 3 வேளையும் எப்போ வந்தாலும் இங்கே சாப்பாடு அப்படிங்கிறது பரிமாறுவாங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? இது ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல? நிறைய வீட்டில் அதை பார்க்க முடியாது. இது மாதிரி வர்றவங்க ஹோட்டலில் சாப்பிட்டு ஓடியாருவாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஸ்டோரி இருக்குங்களா?
அதாவது நான் தலைவர் ஆன உடனே கோவிட் வந்தது. உடனே நான் தலைவர் ஆகிறேன், அடுத்த 1 வீக்லேயே லாக்டவுனு. ஸோ நம்ம எங்கள் கட்சியில் வந்து பிரைம் மினிஸ்டரும் நட்டாஜி அவர்களும் மோடி கிச்சன் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நம்ம அறிவிப்பு சொன்னோம். அன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் அந்த கிச்சன் ஆரம்பிச்சிருந்தேன். அந்த கிச்சன் தான் இன்றைக்கி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
அது நல்லா இருந்ததுங்களா?
இன்னைக்கு நாங்கள் காலையில் கூட அதான் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு சார். டெய்லியும் ஒரு வெரைட்டியை.
டெய்லி ஏதாவது ஒரு மெனு போட்டு வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
பொங்கல் ஒரு நாள், இட்லி ஒரு நாள், பூரி ஒரு நாள், அப்புறம் மதியம் நார்மல் மீல்ஸ் கொடுப்பாங்க. எந்த காரணத்தை கொண்டும் யார் வந்தாலும் சாப்பாடு இல்லை முடிஞ்சிருந்தால் கூட யாராவது வந்த உடனே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்றது இன்ஸ்ட்ரக்ஷன். சாப்பிடாம யாரும் போகக்கூடாது.
போகக்கூடாது அப்படின்ட்டு. ம்.
ரெண்டாவது எங்கள் வீடு வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம். வர்றவங்க கொஞ்சம் ஹோட்டல் தேடி எங்காச்சும் அலையணும் போகணும்.
ரெண்டாவது வெள்ளூர்லேருந்து வருவாங்க,
பஸ் ஸ்டாண்டில் இறங்குனோடனே வீட்டுக்கு பசியோட வருவாங்க.
இறங்கினோடனே வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அனுப்பணுமா? இறங்கினோடனே வீட்டுக்கு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
சரி, அவங்களுக்கு வந்தோடனே நம்ம ரெண்டாவது எனக்கு இந்த மாதிரி உணவு கொடுக்கணுன்றது ரொம்ப காலம் மனசில் இருந்துகிட்டே இருந்தது.
ம். ஓகே ஓகே. இப்போ டெல்லிக்கெல்லாம் போனால் சார், இப்போது அங்கே தனியாக சமைக்கிறதுக்கு ஆள் வச்சுருப்பீங்களா?
அங்கே குக்கர் தான், அங்கே குக்கர் தான்.
ஆ, குக்கர் இருக்கா? ஆ ஆ
அங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நம்ம சாப்பாடை பற்றி பேசுறதுனால அந்த பையன் வந்து உத்தரகாண்ட் குக்கு.
ம். ஓ ஆ.
ஆனால் அவன் சவுத் இந்தியன் எல்லாமே நல்லா பண்ணுவான்.
ஆ, எப்படி அது சார்?
அவன் கற்றுக்கிருக்கான்.
ஆ, கற்றுக்கிறதுனா இப்போ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு பார்த்தா, இல்லை அவர் விரும்பி சாப்பிடுவாரா?
எங்கள் ம் ம் அவங்க கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, நம்ம தான் நிறைய சாப்பிடுவோம்.
ம் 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 ம். ஓ, உங்களுக்கு அப்படின்ட்டு. ஆ ஆ ஆ ஆ.
ம் ம் நல்லா கற்றுருக்காங்க அந்த பசங்க. ஒரு வாட்டி எங்கள் அம்மா வந்திருந்தாங்க, டெல்லிக்கு வந்திருந்தாங்க.
ம் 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 ம்
கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு வந்திருந்தாங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக.
ம் ம்
அந்த டைமில் அங்கே கொஞ்ச நாள் இருந்தாங்க.
ம்
அப்போ அந்த பையனுக்கு நிறையா நான் சொல்லிக் கொடுத்தாங்க.
ம் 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 ம்.
நான் கமிஷன் வைஸ் சேர்மேனாக இருக்கும்பொழுது.
அந்த பையன் அப்போ இருந்து எங்கிட்ட இருக்கான்.
ம். ம்.
சரி, நல்லா சமைப்பான்.
ஓ! ம்.
பர்டிகுலர் நம்ம பொங்கல், இட்லி நல்லா செய்வான், நம்மளை விட நல்லா செய்வான்.
ம். ம். ஆ. பரவால்ல. ஆ.
ரெண்டாவது சாப்பாடுன்றதுனால நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பார்லிமெண்ட் செஷன் டைமில் டிஷ்யூ கொடுங்கப்பா, பார்லிமெண்ட் செஷன் டைமில் அங்கே இருக்கிற நான் டெய்லியுமே காலையில் அல்லது ஈவினிங்கு அங்கே இருக்கிற நார்த் இந்தியன் எம்பிஸை நாங்கள் வீட்டுக்கு கூப்பிடுவோம்.
ம். ஆ.
கூப்பிட்டு தோசை, இட்லி அந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கம் அவங்களுக்கு.
ஒவ்வொருத்தரும் அப்படியே அவங்கவங்க மாநிலத்தில் உள்ள என்னென்ன ஸ்பெஷலோ அத அப்படியே பரிமாறிக்கிறது.
ஏன்னா நாங்களும் போவோம், அவங்களும் கூப்பிடுவாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அது ஒரு டெல்லியில் ஒரு கல்ச்சர் இருக்குது அது.
ஓ! ம், ம், ம். ஆனா சொந்த கட்சிக்குள்ள தான்.
இல்லை இல்லை, நான் எல்லா கட்சியும் கூப்பிடுவேன், எல்லா கட்சியும் கூப்பிடுவேன்.
அ. அப்படிங்களா? எதிர்க்கட்சியா இருந்தாலும். அ. அது மாரி நம்ம தமிழ்நாட்டுல உள்ள எம்பிக்கள் உங்க வீட்ல வந்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கா யாராச்சும்?
தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஊரில் தான் தெரியுமே அவங்க உங்களுக்கு கட்சி பாகுபாடுகள்.
ம்.
அங்கே வந்து டெல்லியில் அது கிடையாது.
ம். ம். காங்கிரஸ் எம்பியா இருந்தாலும் வீட்ல வந்து சாப்பிடுவாங்க. இந்த உபசரிப்பு அதெல்லாம்.
சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க,
அ. ஓ! அ. ம்.
நல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே.
ஓ! அ.
அங்கே ஒரு காடி, அதாவது அரசியல் வேறு, பர்சனல் ரிலேஷன்ஷிப் வேறு, அந்த மாதிரி தான் டெல்லியில் இருக்கும்.
ம், ம், ம். ம், ம். ஓ! ம், ம், ம். நீங்க தமிழ்நாட்டு எம்பிங்கள எதுவும் இன்வைட் பண்ணது இல்லையா? நீங்க இந்த மாரி போயிருக்கீங்களா? இல்ல பகிர்ந்துக்க கூடாதா?
தமிழ்நாடு
அ.
நானும் போனதில்லை, அவங்களும் வந்ததில்லை.
ஆ. ஆ.
ஜென்ரலாக நார்த் இந்தியா எம்பிஸ் வந்து கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி எம்பிஸ் வருவாங்க.
ம். ம், ம்.
ஆனால் அது ஒரு கல்ச்சர் எக்ஸ்சேஞ்ச் நல்லாயிருக்கு.
ஓகே. ம், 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 ம்.
நாங்களும் போவோம், அவங்களும் வருவாங்க.
ம். ம், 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 ம். இப்போ சார் இப்ப தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அப்படின்னு இருக்குல்ல, நிறைய இருக்கு. இப்ப பார்க்குறவங்களுக்கு வந்து இது மாரி அதை எப்படி பிரிச்சு இது மாரி ஒரு நாளைக்கு கட்சி பணி இங்க தமிழகத்துக்கு வாரீங்க, முக்கியமான திட்டங்களுக்கு இது மாரி தொடங்கி வைக்க வாரீங்க.
ஆமாம். ஆ
ஒரு பக்கம் டெல்லியில இருக்கீங்க, இன்னொரு பக்கம் வந்து அதர் ஸ்டேட்ல இருக்கீங்க. எப்படி உங்களுக்கான நேரம் அந்த மாரி போதுங்களா? எப்படி நீங்க பிரிச்சுக்கிறீங்க அத?
அதான் நேரம் வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து திங்கட்கிழமை, செவ்வாய், புதன் கம்பல்சரி டெல்லியில் இருப்போம்.
ம். ம். ம், ம், ம்.
அந்த 3 நாள் வந்து வேறு எங்கேயும் இருக்க மாட்டோம் நாங்கள்.
ம், ம்.
ஏதாவது ரொம்ப அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன் தான் வெளில இருப்போம்.
ம். ம், ம்.
அந்த 3 நாளும் நாங்கள் டெல்லியில் தான் இருப்போம்.
ம், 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 ம்.
அப்போது டெல்லியில் ஃபஸ்ட் ஆஃப் இந்த என்னுடைய ரெண்டாவது பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி பொறுத்தளவுக்கு பார்லிமெண்ட் டைமில் தான் எங்களுக்கு ஓவர்லோடு.
எஸ். ம், ம்.
மற்றபடி அது கோஆர்டினேஷன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம், ம், ம்.
இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் பொறுத்தளவுக்கு எங்களுடைய மீட்டிங்ஸு, விசிட்ஸு எல்லாமே அந்த 3 நாளில் இருக்கும். மற்ற நாட்கள் வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நார்த் ஈஸ்ட் விசிட் போகணும். ஒவ்வொரு மினிஸ்டருமே எவரி 3 months once north ஈஸ்ட்டுக்கு ஒரு விசிட் போகணும், ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு. அதில் ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 3 நாள் போவோம். ஜம்மு காஷ்மீர் போவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு என்கேஜ்மெண்ட். அதை தவிர்த்து இங்கே தமிழ்நாடு பாலிடிக்ஸு, நம்ம தொகுதி நீலகிரி தொகுதி வேலை, அப்புறம் ஊரில் சொந்தக்காரங்க கல்யாணம், கட்சிக்காரங்க கல்யாணம், இதெல்லாமே மற்ற நாட்களில் ஷெட்யூல் பண்ணிக்குவோம்.
மணி இப்போவே இவ்வளோ டைம் ஆச்சு. இனிமேல் ப்ரோக்ராம் இருக்குங்களா சார்? இப்போ அடுத்தடுத்து இப்போ எங்கெங்கே போகணும் இப்போ?
இப்போ நம்ம செஞ்சிக்கு போகணும். இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கோம்.
ம் ம் ம்
செஞ்சியில் என்னுடைய டிரைவர் பையன், அவனுக்கு நேற்றுக்கு திருமணம்.
ம் ஓகே.
நேற்றைக்கு வந்து மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் மதுரைக்கு வந்ததுனால நான் நேற்று போக முடியல.
ம் ம் ம்
சரி, இன்றைக்கி போயிட்டு மறுபடியும் இங்கே வந்து இங்கே ப்ரோக்ராம்ஸ் இருக்குது.
ம் ம் செஞ்சு போயிட்டு திரும்ப பாண்டிச்சேரி வந்துட்டு இப்போ நைட்டே இப்போ சென்னை போகிறீங்களா இல்லை?
இல்லை, இங்கே ப்ரோக்ராம்ஸ் இருக்குது இன்னும்.
ம்.
இன்றைக்கி இங்கே ஒரு கட்சி ப்ரோக்ராம் இருக்குது. அது முடிச்சு நைட் ஆல்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் இங்கே 11 years achievement press conference. நாளைக்கு எல்லாமே இந்தியா முழுக்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அதில் எனக்கு இங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்.
பொதுவாக சாப்பிடும்போது பேசக்கூடாதும்பாங்க. இப்போ நாங்கள் காலையிலேருந்து உங்கள் கூட பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்
ரொம்பவே பிஸியாக இருக்கீங்க. இந்த டைமில் மட்டும் தான் உங்களை தொண்டர்கள் இல்லாமல் ஒரு கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாக பார்க்க முடியுது.
ம் ம் ம்
உங்களுடைய நேரத்தை நாங்கள் எடுத்திருந்தோம்னா கொஞ்சம் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை.
நீங்கள் அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ளுங்க, நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
நானும்.
சாப்பிட்டுட்டு ஓகே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.